திருவள்ளூர் அருகே தமிழக வெற்றி கழகம் கட்சியின் சார்பில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசிய நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டன. தமிழக வெற்றி கழகம் கட்சி நிறுவனரும் திரைப்பட நடிகருமான விஜயின் அறிவுறுத்தலின்படி திருவள்ளூர் ஒன்றியத்திற்குட்பட்ட திருவூர் பகுதியில் பெஞ்சல் புயல் காரணமாக தொடர்ந்து பெய்த கனமழை காரணமாக வாழ்வாதாரம் இழந்து பாதிக்கப்பட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு திருவள்ளூர் ஒன்றிய தலைவர் விஜி மற்றும் மேற்கு மாவட்ட மகளிரணி செயலாளர் சங்கீதா ஆகியோர்களின் ஏற்பாட்டிலும் தமிழக வெற்றி கழகம் கட்சியின் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் பிரகாசம் என்கின்ற குட்டி தலைமையிலும் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள், பால், பிரெட், பிஸ்கெட், கோதுமை மாவு உள்ளிட்ட நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டன. இதில் கிளை நிர்வாகிகள் கௌதம், விஜி, நிகேஷ், ராஜ்குமார், முருகராஜ், ரவிக்குமார், பாலா, ஆகாஷ் ஆகியோர் உட்பட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஃபுல்லாக கொடுத்துனுக்குறோம். இங்கே மட்டும் இல்லை, ஊர் ஃபுல்லாக கொடுத்துங்கிறோம். தளபதி விஜய் அண்ணா ஆணைப்படி எல்லா ஏழை மக்களுக்கும் எங்களால் முடிஞ்ச, எங்கள் கட்சியால் முடிஞ்ச உதவி செஞ்சுக்கிறோம். இன்று நம்ம திருவூர் விஜய் அண்ணன், சங்கீதக்கா, ரவி அண்ணன் மற்றும் கௌதம், ஜெகதீஷ், யுவராஜ், அவங்க அக்கா கோமதி, அவங்க ஏற்பாட்டில் இருபத்தி ஆறில் தளபதி சிஎம் ஆனார்னா இன்னும் தமிழ்நாடு நல்லா ஹெல்ப் பண்ணுவார். எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க. அண்ணா திமுக திமுக மட்டும் வாய்ப்பு கொடுக்காதீங்க, எங்கள் தமிழக வெற்றிகளுக்கு வாய்ப்பு கொடுங்க. எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. வாழ்த்துக்கள், நன்றிக்கா. வெற்றிகளுக்கு வாய்ப்பு கொடுங்க, எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. வாழ்த்துக்கள், நன்றிக்கா.
எனக்கு இப்போ அது செயல்பாடு சரியில்லை, எனக்கு மேலே சரியில்லை, எங்கள் ஊரில் இருக்கிறது சரியில்லை.
வாழ்த்துக்கள்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இங்க பாருங்க.
Yeah.